நான் இந்த வீட்டோட நல்லதை யோசிக்கிறதால தான் இப்படி பேசுறேன். உங்களுக்கு தான் அது புரிய மாட்டேங்குது. நீங்க கண்ணை மூடிட்டு இந்த ஆர்டர்னால லாபம் வரும் நம்பிட்டு இருக்கீங்க. ஆனா இதுல ஏதாவது ஆபத்து இருக்கான்னு நீங்க யோசிக்கவே இல்லை. அதுதான் உண்மை. நீங்க யாரு என்ன சொன்னாலும் என்னால அந்த நகையை தர முடியாது சித்தப்பா. இதுதான் என் முடிவு. நான் இதை மாத்திக்கவே மாட்டேன்.
என்ன சொன்ன? இங்க பாரு, இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட அதட்டி பேசினதில்ல. என்ன கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு கொண்டு வந்துடாத. நீயே போய் அந்த நகையை கொண்டு வந்துரு. இல்லனா எனக்கு இருக்கிற கோவத்துக்கு என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.
டேய் வேணு, பாத்துட்டல்லடா உன் மேல வச்சிருக்கிற மரியாதை என்னன்னு நீயே பாத்துட்டல்ல. எங்கிருந்தோ வந்தவள உன் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடினல்ல, இப்ப தலையில கொட்டுப்பட்டு நிக்கிறியா? உனக்கு இதெல்லாம் தேவைதான்டா.
நீங்க எதுக்கு ஓங்குன கைய அப்படியே இறக்கிட்டீங்க? இந்த பேச்சு பேசுறா. இவ்வளெல்லாம் 4 இழு இழுத்துருக்கணும். ஆரம்பத்திலேயே அவளை அடிச்சு கொண்டு வர சொல்லியிருந்தா இப்ப நகையை கொண்டு வந்திருப்பா. சும்மா விட்டு வேடிக்கை பார்த்தோம்ல, எல்லாம் நம்ம தப்புதான்.
சித்தப்பா, இந்த வீட்ல பாட்டிக்கு அப்புறம் என்ன இந்த குடும்பத்துல ஒருத்தரை ஏத்துக்கிட்டது நீங்க தான் சித்தப்பா. நீங்களே என்ன அடிக்க கை ஓங்கிட்டீங்கல்ல. பரவாயில்ல சித்தப்பா, நீங்க என்ன எவ்வளவு அடிச்சாலும் அதை நான் வாங்கிப்பேன். ஏன்னா எப்ப நீங்க உங்க பொண்ணு மாதிரின்னு சொன்னீங்களோ அப்பவே நானும் உங்களை என் அப்பா மாதிரி தான் பாக்குறேன். ஏதோ ஆபத்து வரப்போதோன்னு தோன்றப்ப அந்த நகையை கொடுக்க எனக்கு இப்பவும் மனசு வரல சித்தப்பா. இது நான் இந்த வீட்டோட நல்லதுக்கு தான் செய்யறேன்னு எனக்கு தெரியும். என்ன மன்னிச்சிடுங்க சித்தப்பா.
ஏய் நில்லுடி. ஏய் என்னடி உன் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்க? நில்லுன்னு சொல்றேன்ல.
ஏ வேணு, என்னடா இதெல்லாம்? அவ பாட்டுக்கு நகையை கொடுக்க முடியாதுன்னு கட்டன் ரைட்டாக சொல்லிட்டு போயிட்டு இருக்கா. 3 கோடி ரூபா ப்ராஜெக்டா? இப்போ என்னடா பண்ண போகிறோம்?
நீங்க மீதி இருக்கிற 2.5 கோடி ரூபாய் ஆர்டரையும் மொத்தமாக டெலிவரி பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட்டும் கரெக்டாக வந்துடும். அப்படி இல்லைன்னா ஆர்டரை கேன்சல் பண்ணிக்கலாம். இதுதான் எங்கள் முடிவு.
நீங்க யாரு என்ன சொன்னாலும் என்னால அந்த நகையை தர முடியாது சித்தப்பா. இதுதான் என் முடிவு. நான் இதை மாத்திக்கவே மாட்டேன்.